K R. Rajendran, Krishnakumar மறைந்தோம் என்ற நிலையிலும் கூட தமது வீட்டில் ஒரு மறைவு நடந்திருந்தாலும் அந்த அளித்த அந்த உயர்ந்த நோக்கம் குறையில்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியன் சப்ராட்டினுடைய ஜேசி டி.கே.
Gandhi ஜெயந்தியை முன்னிட்டு வாலாஜாபேட்டை சௌராஷ்டிரா சபை நடத்தும் ஐம்பெரும் விழா. என்றும் நம் நினைவில் வாழும் தெய்வத்திரு டிஜிடி சீனிவாசன் அவர்களின் அருளாசியுடன் வரும் 2ஆம் தேதி மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது.
குமார் அவர்களுடைய தாயார் அவருடைய மறைவுக்கு பிறகு அவர்களுடைய கண்களும் தானமாக வழங்கப்பட்டிருக்கிறது.
மாபெரும் இலவச மருத்துவ
இருக்கக்கூடிய அம்மாக்கெல்லாம் சேர்ந்து எங்களுடைய
இடம் வாலாஜாபேட்டை சௌராஷ்டிரா சபை மஹால், அணைக்கட் ரோடு. இதில் துணைத் தலைவர் ஜி.எஸ்.
நமஸ்காரங்களையும் பணிவுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மூர்த்தி, துணைத் தலைவர் கே.ஆர். ராஜேந்திரன், எஸ்.எஸ்.
தொடர்ந்து நிகழ்வு நடைபெறும்.
ராமமூர்த்தி அவர்கள் முன்னிலையில் செயலாளர் என் டி.
நான் மிகவும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன்.
சீனிவாசன் வரவேற்பில் வாலாஜாபேட்டை நகராட்சி ஆணையர் ஜி.
நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களும் உங்கள் மனதிலிருந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்களும் எல்லாம் நல்லா நினைவு இருக்கு.
பழனிவேல் சிறப்பு விருந்தினராகவும், வாலாஜாபேட்டை காவல் ஆய்வாளர் ஜி.
இங்க வாலாஜாபேட்டை முதியவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல சொல்ல ஒரு அம்மா வந்து நேர கண்ணுகள் கலங்கிட்டு, என்கிட்ட கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, என் உடம்பு முழுவதும் கொடுக்க.
சாலமன் ராஜா மற்றும் வாலாஜாபேட்டை அரசு மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் உஷா நந்தினி அவர்களும்
ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி
சிறப்பு மருத்துவர்கள் பொது மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், மகப்பேறு மருத்துவர்கள் வந்து
கோவிட் சமயத்துல அவங்க செஞ்சது வந்து நான் மறக்கவே முடியாதுங்க. அவ்வளோ என்ன செய்யணும்?
பொதுநல மருத்துவம் லயன் கே.பி. சீனிவாசன் அவர்களும், பொதுநல மருத்துவம் டாக்டர் ஜி.வி. சத்யநாராயணனும், பொதுநல மருத்துவம் டாக்டர் ஜே.ஜே. வித்யாலட்சுமியும், மகப்பேறு மருத்துவம் டாக்டர் எஸ்.ஆர். சோனியா அவர்களும், பல் மருத்துவம் டாக்டர் என்.பி. கிருஷ்ணமூர்த்தியும், பல் மருத்துவம் டாக்டர் ஜே. பிரதீப் அவர்களும், பல் மருத்துவம் டாக்டர் ஜி.எம். சுதர்சன் அவர்களும், பல் மருத்துவம் டாக்டர் ஜி.பி. பார்த்தசாரதி அவர்களும், கண் மருத்துவம் டாக்டர் டி.எஸ். சரவணகுமார் அவர்களும் மருத்துவர்கள் மூலம் சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட உள்ளது.
Why did it float so far? Why did it miss Watson?
அனைத்து பொதுமக்களும் தவறாமல் இலவச.
Seen it done like this before. I think he's enjoyed a big Australia Day.